தலைவலிக்குதுப்பா, தலைவலிக்குது. இந்த Indian two படத்துக்கு தெரியாமல் போயிட்டோமே, இப்படி வந்து நீங்கள் எல்லாரும் புலம்பிட்டு வந்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபரை கரூர் மாவட்டத்தில் உள்ள பியூட்டி சலூன் ஷாப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வினோதமான ஆஃபர் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அது என்ன ஆஃபர் அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், Indian two படம் வந்தது தான் வந்துச்சு. இந்த படத்தை பார்த்த நிறைய பேர் வந்து இந்த படத்தை பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னையா படம் எடுத்து வச்சிருக்கீங்க, இந்த படத்தை பார்த்து தலைவலி வந்தது தான் மிச்சம், உண்மையிலே சங்கர் தான் இந்த படத்தை வந்து எடுத்தாரான்னு சொல்லி அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் கரூர் மாவட்டத்தில் ஒரு பியூட்டி சலூனில் கொடுத்த ஆஃபர் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஒரு பியூட்டி சலூன் ஷாப்பில் என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் Indian two படத்துக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா, தலை வலிச்சு பயங்கரமாக மன அழுத்தத்துக்கு ஆளானீங்களா, கவலையே படாதீங்க, நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் வந்து கொடுக்குறோம், எங்கள் கடையில் வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க, உங்களோட தலைவலி எல்லாமே வந்து குறைஞ்சி போயிடும், நீங்கள் Indian two படத்தை பார்த்த பாவத்துக்காண்டி உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து கொடுக்குறோம், அதனால் நீங்கள் பட டிக்கெட்டை மட்டும் எங்களோட கடைக்கு கொண்டு வந்தால் போதும், நாங்கள் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் உங்களுக்கு மசாஜ் எல்லாமே வந்து பண்ணி விடுறோம், கவலைப்படாதீங்க, உங்களோட தலைவலி எல்லாமே பறந்து போயிடும்னு சொல்லி இது மாதிரி ஒரு வினோதமான ஆஃபரை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக வந்து போயிடுச்சுங்க. இந்த Indian two படத்தை வச்சு எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு இப்போ சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இந்த Indian two படத்தை பற்றின நெகட்டிவான விமர்சனங்கள் தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை இப்படி நகைச்சுவையாக வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரொம்பவே மன அழுத்தத்தில் ஆளாயிருப்பீங்க, தயவு செஞ்சு எங்களோட கடையில் வந்து மசாஜ் வந்து பண்ணிக்கோங்கன்னு சொல்லி இது மாதிரி ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த Indian two படத்துக்கு இவ்வளோ நெகட்டிவான விமர்சனங்கள் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த படத்தை வந்து மக்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல எடுக்காம ஏதோ பொத்தாம் பொதுவாக எடுத்தாங்க. இந்தியன் ஒன் படம் ஹிட் ஆச்சுல, அதனால இந்த படம் எப்படி எடுத்தாலும் இந்த படத்தை வந்து பார்த்துருவாங்கன்னு சொல்லி ரொம்ப கேஷுவலாக இந்த படத்தை வந்து எடுத்தாங்க. இதனால தான் இந்த படம் இவ்வளோ தூரம் வந்து ஃபெயிலியராக வந்து போயிடுச்சு. இதில் இந்த படத்தில் வர்மக்கலை வச்சு ரொம்ப காமெடி வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியன் ஒன்ல எவ்வளோ தூரம் க்ளோரிஃபை பண்ணாங்க, அதுக்கு தகுந்தாப்புல கட்டையெல்லாம் வச்சு இந்த படத்தில் kamal hassan வந்து வர்மக்கலை வந்து பண்ணுறாரு. இதெல்லாம் ஒரு இடத்துல வந்து பயங்கர காமெடியாக வந்து போயிடுச்சு. அதனால இந்த படத்தை என்னதான் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பார்த்தாலும் தலைவலி வர்றதுதான் வந்து மிச்சம். இந்த மாதிரி தலைவலி வராமல் இந்த படத்தை பார்க்குறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து சொல்கிறேங்க. இந்த ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்தியன் ஒன் பார்த்துட்டு அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு போகாமல் Indian two படத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இந்தியன் ஒன்னோட ஸ்பூஃப் படமாக வந்து பார்க்கணுங்க. அதாவது லொல்லு சோபாலெல்லாம் எப்படி ஒரு படத்தை கிண்டல் பண்ணுவாங்க, அது மாதிரி ஒரு ஷோ மாதிரி நினச்சி இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுக்கும். ஏன்னா நானே இந்த படம் பார்க்கும்போது நிறைய சீன்ஸில் வந்து என்னை அறியாமல் எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி கண்ணோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தலைவலியிலேருந்து தப்பிக்கலாம். இல்லை இந்தியன் ஒன் படம் மாதிரி மாசான படமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து மாட்டிக்குவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.